வணக்கம் நண்பர்களே. ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் எப்படி டைமுக்கு டைம் அப்டேட் ஆகுதோ அதே மாதிரி தான் மக்களை ஏமாற்றி பணத்தை பிடுங்குற அந்த ஸ்கேமர்ஸும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மந்த்லேருந்து ஒரு புதுசாக ஒரு குரூப் கிளம்பியிருக்கு. ஸோ அவங்க எந்த மாதிரியான ஸ்கேமிங் வச்சு இப்போ மக்கள்கிட்ட ம பணத்தை பிடுங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் ஸ்கேமிங்னா நம்ம எப்படி வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா, உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு, அதில் செல்ஃபோன் இருக்கு, அதில் இவ்வளோ மதிப்பிலான பொருட்கள் இருக்கு. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ பணம் கொடுத்தீங்கன்னா அந்த கிஃப்ட் அந்த பார்சலை உங்ககிட்ட கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லி மக்களை முதல் முதல்ல ஏமாத்த ஆரம்பிச்சாங்க. ஏடிஎம் கார்டு நாங்கள் ரெனியூவல் பண்றோம், அதனால கார்டு மேல இருக்கிற நம்பர் சொல்லுங்க, ஓடிபி நம்பர் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லி நிறைய மக்கள் இன்னசென்ட் மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பணத்தை ஆட்டை போட்டிருக்காங்க. அதில் வந்து மக்கள் வந்து ஓரளவுக்கு உஷாராயிட்டு அந்த ஸ்கேமிங் ஆப்ஷனை விட்டுட்டு அடுத்துதான் ஒரு விஷயத்துல அப்கிரேட் ஆகிறாங்க. அது எந்த மாதிரி கேட்டீங்கன்னா, இந்த சமயத்துல தான் கொரோனா வருது. கொரோனா டைம்ல நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து குறி வச்சு, நிறைய வந்து ஃபேமிலி மேன்ஸ் வந்து குறி வச்சு, பெண்களை வந்து வீடியோ கால் மூலியமா பேச வச்சு அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி இதை வந்து நான் இன்டர்நெட்லயோ இல்லை உங்க சொந்தக்காரங்களுக்கோ அனுப்பாம இருக்கணும்னா இந்த அக்கௌண்ட்ல இவ்வளவு டெபாசிட் பண்ணு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிரட்டல்கள் மூலமா நிறைய பணத்தை வந்து அவங்க சம்பாதிச்சாங்க. ஸோ இது வந்து இந்த ஸ்கேமிங் வந்து இப்போ வரைக்கும் ரன்னிங்ல இருந்துகிட்டே நிறைய பேர் இது உஷாராகி இதுல வந்து அவாய்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மந்த்ல இருந்து ஒரு குரூப் கிளம்பி இருக்கு, ஒரு ஸ்கேமிங் மெத்தடை வச்சு. அது என்னங்கிறத பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. ஸோ பிடிச்சிருந்தா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன இந்த ஸ்கேமிங் விஷயங்களை பத்தி பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க யாரோ ஒருத்தர்கிட்ட இருந்தோ கேள்விப்பட்டிருப்பீங்க, யாரோ தெரிஞ்சவங்க யாரோ பாதிக்க கூட பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடைசியா எங்க போய் முடியும்னு கேட்டீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் தான் முடியும். ஸோ இல்லைன்னா நீங்க போயிட்டு ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க, இல்லைன்னா பக்கத்துல இருக்க ஸ்டேஷன்லயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயோ வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி சொல்லி ஏதாவது வந்து பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. அது எந்த மாதிரின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு நாளா பிரச்சனை வந்தா நீங்க ஸ்டேஷனுக்கு தானே போவீங்க, ஸோ நாங்க ஸ்டேஷன்ல இருந்து அந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு குரூப் கிளம்பியிருக்காங்க. அது எந்த மாதிரியான ஒரு மெத்தட்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரும். அந்த ஃபோன் கால்ல அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து ட்ராயிலிருந்து பேசுறேன், இந்த நெட்வொர்க்ல இருந்து பேசுறேன், அந்த நெட்வொர்க்ல இருந்து பேசுறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. நீங்க உடனே வந்து உங்க ஃபோன் நம்பரை கரெக்டா சொல்லுவாங்க, உங்க பேரையும் கரெக்டா சொல்லுவாங்க. அவங்க உடனே வந்து ஓகே இவங்க ட்ராய் தான் போல இருக்கு, ஸோ இவங்க வந்து நமக்கு நம்ம நம்மளை பத்தி தெரிஞ்சவங்க தான் போல இருக்கு அப்படின்னு நாமளும் அவங்களோட பேச ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி வந்து உங்க நம்பர்ல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதுல வந்து எந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி இந்த டேட்ல இந்த இடத்துல வந்து உங்களுடைய நம்பரை வந்து கொடுத்து ஒரு சிம் கார்டு வாங்கியிருக்காங்க, அந்த சிம் கார்டுல இருந்து அந்த சிம் கார்டை வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்க்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து உங்க பேர்ல தான் அந்த சிம் இருக்கு, அதனால தான் நான் உங்களுக்கு கால், அந்த நம்பர் உங்க பேர்ல இருக்கிறதுனால கம்ப்ளைண்ட் வந்து உங்க மேல தான் கொடுத்துருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்ல, சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, இவ்வளவு வந்து பிரச்சனைகள் இருக்கு, ஸோ உடனே வந்து நீங்க இதை வந்து இது பண்ணணும், இல்லைன்னா நீங்க உங்களை வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. சொன்னதுக்கு அப்புறமா நம்மளுக்கு உடனே என்னடா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நம்மள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு உடனே பயம் வந்துடும். பேசிட்டு இருக்கும்போதே நீங்க வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, நாங்க உங்களுக்கு உதவி செய்யறோம், கொஞ்ச நேரத்துல ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணிக்குள் மூணு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரும், அந்த ஃபோன் கால் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்ணுங்க, ஸோ இந்த பிரச்சனையில இருந்து கண்டிப்பா உங்களால வெளியே வர முடியும், ஏன்னா கவர்மெண்ட் இது எங்களை செய்ய சொல்லியிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணிக்கு மூணு மணி நேரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வரும். அந்த ஃபோன் கால்ல இந்த மாதிரி நான் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம், அதாவது இல்லைன்னா கம்ப்யூட்டர் வாய்ஸ் பேசும், calling from so and so police station, அதனால வந்து இமிடியேட்டாக வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் கால் வரும். போலீஸ் ஸ்டேஷன்லேருந்தே நம்மளுக்கு ஃபோன் கால் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்துட்டு என்ன பண்றாங்கன்னா அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஃபாலோ பண்றாங்க. அதுல வந்து இந்த மாதிரி உங்க மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஸோ நீங்க இமிடியேட்டா வந்து இந்த ஸ்டேஷனுக்கு வரணும், இல்லைன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அடுத்ததா இன்னொரு ஆப்ஷன் என்ன கொடுப்பாங்கன்னா, இதுல இருந்து உங்களுக்கு விடுபடுறதுக்கோ இல்ல இதுல இருந்து கஸ்டமர் உதவியோ இல்ல வந்து போலீஸ் உதவியோ தேவைன்னா இந்த நம்பரை அழுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. அப்படி நீங்க அவங்க கொடுக்குற அந்த ஆப்ஷன்ல ஏதோ ஒரு ஆப்ஷன் நீங்க அழுத்துனீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நம்பர்ல இருந்து ஆப்போசிட்ல இருந்து திருப்பி ஒரு நம்பர் ஃபோன் கால் பேசுவாங்க. அந்த பேச என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி உங்க உங்க நம்பர் மேல வந்து இத்தனை கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இந்த நம்பர் வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்க்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க, நாங்க இந்த ஸ்டேஷன்ல இருந்து ஃபோன் பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து நீங்க என்ன நினைப்பீங்க, ஐயோ நம்மளுக்கு இந்த பிரச்சனையே வேண்டாம், சரி இது எப்படி சரி பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா, இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கோ இல்ல மத்தவங்களுக்கோ வந்து பணத்தை கொடுத்து சரி பண்ணிடலாம், அதனால நீங்க வந்து பயப்பட தேவையே இல்லை, நீங்க வந்து நாங்க வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறோம், அதை திருப்பி ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே வந்து ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து அதன் மூலியமா டெபாசிட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் அது கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி அவங்களே உங்களுக்கு கால் பண்ணி உங்க நீங்க கொடுத்த பணம் வந்துருச்சு, அதனால வந்து இந்த பிரச்சனையில இருந்து நான் உங்களை வெளியே கொண்டு வந்துட்டோம், இதுக்கப்புறம் நீங்க வந்து பயப்பட தேவையில்லை, அதே மாதிரி இதுக்கு அப்புறம் நீங்க எந்த யாருக்கும் ஃபோன் நம்பர் வாங்குறதுக்கோ இல்ல வேற எந்த ஒரு ப்ரூஃபும் உங்க கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்னதுக்கு அப்புறமா திருப்பி நீங்க அந்த ஃபோன் நம்பருக்கோ இல்ல முன்னாடி வந்து ஃபோன் நம்பருக்கோ கால் பண்ணா கூட உங்களுக்கு அவங்க கால் போகாது. காரணம் என்னன்னா இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஸ்கேம் தான். ஒரு சமயத்துல நம்மள யாராவது ஸ்கேம் பண்ணாங்களோ இல்ல ஏமாத்தினாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், இல்லைன்னா ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தான் நாங்க போனே பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது நம்ம எல்லாருக்குமே வந்து கொஞ்சமாவது பயம் இருக்கும். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் கண்டிப்பா வந்து ஸ்டேஷன்ல இருந்து கால் வருதுன்னு சொன்னாலே ஒரு ஒரு சில பேருக்கு கண்டிப்பா பதட்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த பதட்டமான சூழ்நிலையை அவங்க யூஸ் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பணத்தை வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு ஃபோனை கட் பண்ணிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸோ இதுதான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்ல நடந்துகிட்டு இருக்கிற ஒரு பியூர் ஸ்கேம். ஸோ ட்ராய் வந்து இதை பத்தி நிறைய பேருக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கு. இப்போ நார்த் இந்தியாவில் இருக்கிற மக்கள் வந்து அதிகமாக ஒரு ஸ்கேமையும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால நாங்கள் ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்றோம், உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி உங்க நம்பர் வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பயன்படுத்திட்டு இருக்காங்க, அதனால வந்து சீக்கிரமா இதுல இருந்து விடுபட முயற்சி பண்ணுங்க. சைபர் கிரைம்ல இருந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இன்ஸ்டாகிராம்ல இருந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஃபேஸ்புக்ல இருந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ட்விட்டர்ல இருந்து கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதனால வந்து இமிடியேட்டா வந்து சரி பண்ணோம்னா இவ்வளவு பணம் கொடுத்தீங்க சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யார் என்ன சொன்னாலும் தயவு செஞ்சு கேட்காதீங்க. மக்களே உஷாரா இருங்க, நண்பர்களே உஷாரா இருங்க. உங்களுக்கு இந்த கால் இப்போ இல்லைன்னா கூட இன்னொரு ஆறு மாசத்துக்குள்ள அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உஷாரா இருங்க நண்பர்களே. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு சின்ன புதுமையான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணாட்டியும் பரவாயில்ல, நீங்க பார்த்ததை அவங்ககிட்ட சொல்லுங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபேக் கால்ஸோ இல்லை வந்து ட்ராயிலிருந்து கால் பண்றனோ இல்லை போலீஸ் ஸ்டேஷன்ல கால் பண்றனோ அப்படின்னு யாராவது சொன்னா கூட தயவு செஞ்சு நம்பாதீங்க, சரிங்களா? ஏன்னா நீங்க தமிழ்நாட்டில் இருக்கிற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நார்த் இந்தியாவில் வரவே முடியாத ஒரு ஸ்டேஷன்ல இருந்து வந்து கால் பண்ற மாதிரி காட்டுவாங்க. அதனால கண்டிப்பா உஷாரா இருங்க. இப்போ நீங்க தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணா நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த ஸ்டேஷனுக்கே ஃபோன் பண்ணி கே பேசுவீங்க. அங்க யாராவது கண்டிப்பா தெரிஞ்சவங்க பக்கத்து பக்கத்து ஊர்ல பக்கத்து ஏரியாவில் இருப்பாங்க. ஸோ வெரிஃபை பண்ணி பார்க்கும்போது ஃபேக்குன்னு தெரியும். அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா நார்த் இந்தியாவில் நம்மளால போகவே முடியாது, போனா கூட ரெண்டு நாள் ஆகும் மூணு நாள் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துல இருக்கிற ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதை சரி பண்ணுறதுக்கு இவ்வளோ பணம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் சரி பண்ணி தரோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு மக்களை ஏமாத்துற ஒரு புதுவிதமான ஒரு டெக்னிக் தான். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ணீங்கன்னா உங்கள் நண்பர்கள்ட்ட அந்த விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.